ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே,
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் ஒரு வேண்டுதலை நினைத்து நீ எனக்காக விரதம் இருக்கின்றாய். ஒவ்வொரு வாரமும் எனக்காக நீ விரதம் இருந்து கொண்டிருக்கின்றாய். அதை நீ சரியாக கடைபிடிக்க வேண்டும். அதில் தவறு ஏதும் நேரக்கூடாது என்று உன்னுடைய மனதில் கவலையும் பயமும் பிடிக்கொண்டு இருக்கின்றன. என் குழந்தையே, சரிதானே? என்னுடைய விரதத்தை நான் சரியாக முடிக்க முடியுமா என்ற கவலையும் உன் மனதில் ஆட்கொண்டு விட்டது. உன்னை நான் அறிவேன். உன்னால் முடிந்த அளவிற்கு நீ இருக்க முயற்சி செய். அதில் குறைகள் இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன். அதையே நினைத்து நீ பயந்து கொண்டு இல்லாமல் என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தால் போதும். நிச்சயம் உன் விரதம் வெற்றி பெறும். நீ எதை வேண்டி உன்னுடைய மனதில் எதை நினைத்து விரதம் இருக்கின்றாயோ அது நிச்சயம் நடக்கும். நீ எனக்காக உடலை வருத்தி கொண்டெல்லாம் விரதம் இருக்க வேண்டாம். உன் வயிற்றை பட்டினி போட்டெல்லாம் நீ விரதம் இருக்க வேண்டாம். என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தாலே போதும். உன்னுடைய விரதமானது நிச்சயம் முழுமை பெறும். அந்த விரதமும் வெற்றி பெறும். உன்னுடைய மனமானது எப்போதும் ஏதோ ஒரு அச்சத்திலேயே இருந்து கொண்டே இருக்கின்றதே. எதனால்? என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எப்போதும் சிந்தித்து கொண்டே இருக்கின்றாயே. எதற்காக? நீதான் என்னுடைய பார்வையில் இருக்கின்றாயே. நீ எந்தன் பார்வையில் இருக்கும்போது எல்லாமே உனக்கு நல்லதாகத்தானே நடக்கும். இனி நடக்கப் போகும் சில நிகழ்வுகள் உனக்கு அச்சத்தை போக்கும். கவலைப்படாதே. இதுவரை உன் மனதில் அச்சமாக இருந்தது நடக்கப் போகும் சில நிகழ்வுகளால் அந்த அச்சத்தை முழுமையாகவே போக்கிவிடும். உன் கவலையையும் தீர்த்துவிடும். அதிகப்படியாக சிந்தித்து சிந்தித்து எதையும் நீ குழப்பிக்கொள்ள வேண்டாம். நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையுமே நானே பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய மனதை குழப்பாமல் தைரியமாக என்னுடைய நாமத்தை சொன்னாலே போதும். உன் மனமானது தெளிவடைந்துவிடும். உன் குழப்பத்திற்கான தீர்வும் கிடைத்துவிடும். எதையும் சிந்திக்காதே. தேவையற்ற விஷயங்களை சிந்தித்து சிந்தித்து உன் வாழ்க்கையையும் ஒவ்வொரு பொழுதையும் ஒவ்வொரு நொடியையும் நீ வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். அப்படி நடக்குமோ இப்படி நடக்குமோ என்ற எண்ணமே உனக்குள் வர வேண்டாம். சிந்தித்துப்பார். எல்லாவற்றையும் நன்மையாக மட்டுமே சிந்தித்துப்பார். எல்லாவற்றையுமே நன்மையாக சிந்தித்து நன்மையாக நடக்கும்படி என்னிடம் கேட்டுக்கொள். உன் வாழ்க்கை என்னுடைய கையில் அல்லவா இருக்கின்றது. நான் தானே பார்த்து கொள்கின்றேன் உன் வாழ்க்கையை. உன் வாழ்வில் நீ எடுக்கப் போகும் புதிய முயற்சிகள் உனக்கு சிறிது தயக்கத்தை தந்தாலும் வெற்றியையும் தரும் என்பதை நீ மறந்து விடாதே.
உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் கூறினாலும் நீ உறுதியான வைராக்கியம் கொண்டு அதனை நீ செய்து முடிப்பாய். இது சத்தியம். உன்னுடைய நேர்மறை எண்ணங்களும் அதற்கு உறுதுணையாகவே இருக்கும். உன் மனதில் உள்ள கவலைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்க வேண்டும் என்று என்னிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றாய். நிச்சயம் உன் மனதில் உள்ள கவலைகளுக்கு முடிவு கிடைக்கும். கவலைப்படாதே, உற்சாகமாக இரு. எல்லாவற்றையுமே முயற்சி செய். நல்லது நடந்து கொண்டே இருக்கும் உனக்கு.